சமீபத்தில் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வார்த்தை சொன்னார். நான் நினைச்சேனாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவோட வாயிலிருந்து எந்த விதமான வார்த்தைகளையும் வர வைக்க முடியும். அவர் சொன்னது பார்த்தீங்கன்னாக்கா அதானி அம்பானியோட பேர்களையும் வர வச்சு பேசினாரு. இப்போ ஓபிசியோட ரிசர்வேஷனை பத்தியும் நரேந்திராவே பேச வச்சாரு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க ஓபிசியோட ரிசர்வேஷனை பத்தி, ஓபிசி மக்களுடைய வாழ்க்கை உயர்வை பத்தி பேசினதே இல்லை. இன்னைக்கு அதையும் பேச வச்சிருக்காங்கனாக்கா இந்த அரசியல் எப்படி போயிட்டு இருக்குது?
நீங்க ஓபிசிய குறித்தெல்லாம் காவிகள் வந்து கண்ணீர் விடுறாங்கன்னா அதுக்கு பேரு முதல கண்ணீர். ஆடு நனையுதேன்னு ஓனாயி அதுக்கு அழுதுச்சான். அந்த ஓனாய் தான் ஆட்டை இரையாக்கிக்கிட்டு இருக்கு, ஆனா அழுதுச்சான் நனையுதே அப்படின்னு. அது போலதான் மோடியோடைய நீலி கண்ணீர். நான் தெளிவா சொல்றேன், பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான 27% இடஒதுக்கீட்டை அமுல்படுத்த கூடாதுன்றதுக்கு தானே விபி சிங் ஆட்சியை கவுத்து விட்டீங்க. அதை கவுத்து விடணும்னு உள்நோக்கத்தால நீங்க ராமருக்கான ரத யாத்திரையை ஆரம்பிச்சீங்க, ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குவிச்சீங்க. இந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக அம்மனக்குண்டி சாமியார்களும் மற்றவர்களும் ரோட்ல வந்து நின்னுகிட்டு போராட்டம் நடத்தினது எதுக்கு? இந்த இடஒதுக்கீடு கொடுத்துடக்கூடாதுன்னு தானே. நான் படிக்கிற காலத்துல இடஒதுக்கீடு கூடாதுன்னு சண்டை போட்டவங்க நீங்க. 27% இடஒதுக்கீடு கொடுத்தா ஐஐடியில படிக்கிற நாங்கெல்லாம் வாழைப்பழம் விற்கவான ஒரு கடையில வாழைப்பழத்தை வச்சு வித்து போராட்டம் நடத்தினாங்க ஐஐடியில இருக்கிற பார்ப்பனர்கள். நாங்க கூட்டவான விளக்கமாறு எடுத்து தெருவுல கூட்டி போராட்டம் நடத்தினாங்க ஐஐடி ஐஐஎம்ல இருக்கிற பார்ப்பனர்கள். அப்ப நாங்க காலம் பூரா கக்கூஸ் கழுவிட்டு காலம் பூரா குப்பை அள்ளிட்டு இருக்கணுமா? அல்ல நீயே. ஏன்னா குப்பை அள்ளுறதுன்னா எங்க தலையிலயா இருக்கு? போராட்டத்தை நாங்களும் தொடர்ந்து நடத்தணும். அதனுடைய விளைவு தான். இப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 27% இன்னமும் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணாமே நம்ம இந்த அரசு வந்து அதை உடைக்கிறதுக்காக தான் நீட்டு தேர்வை கொண்டு வந்தது, புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்தது, ஸ்காலர்ஷிப் கூட கிடைக்க கூடாதுன்னு வைக்கிது பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு. நீங்க தானே உச்ச நீதிமன்றத்துல சொன்னீங்க, மெடிக்கல் படிக்கணும்னா அதெல்லாம் பூரா அறிவு சார்ந்து நிக்கணும், திறமையில வரணும், அறிவுல வரணும், கோட்டால வரக்கூடாது அப்படின்னு சொன்ன கும்பல் நீங்க தானே உச்ச நீதிமன்றத்துல. அதனால படிச்சுதான் மேல வரணுன்றவன் எதுக்காக உயர்கல்வியில நீட்டுல 0 மதிப்பெண் எடுத்தாலும் வரலான்னு சொன்னேன்? இதுக்கு அர்த்தம் என்ன? உனக்கு நோக்கம் நாங்க வரக்கூடாது, உங்களுடைய நோக்கம் நாங்க அரசியல் ஆகக்கூடாது, கல்வியில முன்னேறக்கூடாது, நாங்க பெரிய இடத்துக்கு வரக்கூடாதுன்ற தெளிவான ஒரு வேலையை நீங்க பாக்குறீங்க. எனவே நாங்க ரொம்ப தெளிவா இருக்கிறோம். பிற்படுத்தப்பட்டவர்களை பற்றி எல்லாம் மோடி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே இருந்த எல்லா ஸ்காலர்ஷிப்பையும் தூக்கி இருக்கீங்க. போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வெள்ளக்காரன் கொடுத்தது பழங்குடி பிள்ளைகளுக்கும் தலித்துகளுக்கும், அதை புடுங்கிட்டீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தோடைய ஸ்காலர்ஷிப், அது பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் சேர்த்து கொடுத்த ஸ்காலர்ஷிப், அது உயர்கல்வியில ரிசர்ச்சர் கொடுத்தது, அதை புடுங்கிட்டீங்க. எல்லாத்தையும் புடுங்கிட்டு யாருக்காக நீலி கண்ணீர் வடிக்கிறீங்க? இதெல்லாம் நம்புற அளவுக்கு நாங்க என்ன முட்டா பயல்கள் நினைக்கிறீங்களா மிஸ்டர் மோடி?